அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், கிரீஷ்ம ருது, ஆனி மாதம் ஏழாம் தேதி, ஆங்கிலம் ஜூன் இருபத்து ஒன்று, சனிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி, காலை ஏழேகால் மணி அளவு வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. அஸ்வினி நட்சத்திரம் இரவு எட்டு மணி அளவு வரை. அதன் பிறகு பரணி நட்சத்திரம். அதிகண்ட நாம யோகம், பத்திரை பவம் நாம கரணங்கள். இன்றைய விசேஷம், இன்றைக்கு ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் ஒரு மாதத்திற்கு இரண்டு முறை வருகிறது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வருகிறது. ஒன்று வளர்பிறையில் வரக்கூடியது, ஒன்று தேய்பிறையில் வரக்கூடியது. ஏகாதசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிறையில் வரக்கூடிய ஏகாதசியும் ஒரே விசேஷம்தான். அதில் வந்து விரதம் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதனால் ஏகாதசி அப்படின்னு சொல்லும்போது அமாவாசைக்கு அடுத்து பதினோராவது நாள் பௌர்ணமிக்கு முன்னதாக, பௌர்ணமிக்கு அடுத்து பதினோராவது நாள் அமாவாசைக்கு முன்னதாக மாதத்துக்கு இரண்டு முறை வரும். அந்த நாளில் அந்த நாளின் கடமை என்னென்னா விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏகாதசி விரதம் ஏன் இருக்கணும், எப்படி இருக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள்லாம் என்ன, இப்படியான தகவலை நம்ம வந்து அடுத்து தெரிந்து கொள்வோம். ஏகாதசி விரதம் அப்படின்னு சொன்னால் மற்றைய விரதங்கள் போல் கிடையாது. இப்போ வேறு ஒரு பிரதோஷ நாளில், கிருத்திகை நாள்லலாம் நம்ம வந்து சங்கடகர சதுர்த்திக்கெலாம் விரதம் இருப்போம். எப்போ இருப்போம்னா அந்த நாளின் காலை நேரத்தில் அந்த விரதத்தை தொடங்குவோம். அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து, குறிப்பாக தலைக்கு ஸ்நானம் செய்து அந்த விரதத்தை தொடங்குவோம். அந்த இரவு நேரத்தில் அந்த விரதம் பூர்த்தியாகும். அல்லது இரவு பால் பழம் சாப்பிட்டுட்டு மறுநாள் வழக்கம் போல் நம்முடைய நியம நிஷ்டைகளை நம்ம கடைபிடிப்போம். ஏகாதசி விரதம்ன்றது இப்போ இன்னைக்கு ஏகாதசியா, நேற்று இரவு நேரமே சாப்பிடக்கூடாது. நேற்றைக்கு இரவே நைட் வந்து டின்னர் கிடையாது. நேற்றைக்கு நைட்டு, இன்றைக்கி ஏகாதசின்னு சொன்னால் அப்போ நேற்றைக்கு இரவு என்ன பால் பழம் மட்டும் வேணால் சாப்பிட்டு படுத்துக்கலாம். அப்போது நேற்றைக்கு இரவு வந்து டின்னர் கிடையாது. அதிலிருந்து ஆரம்பிக்கிறது. இன்று நாள் முழுக்க உபவாசம், எதுவும் ஆகாரம் கிடையாது, அன்ன ஆகாரம் இல்லை. நாளைக்கு வந்து துவாதசி பாரணை, அதன் பிறகு தான் நமக்கு வந்து போஜனம், அதான் போஜனம் அப்படின்னு சொல்கிறது. இதுதான் ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியது. இப்போ ஏகாதசி விரதத்தை வந்து அந்த காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கொஞ்சம் பேர் இருந்திருப்பீங்க. ஓ அப்படியா, முன்னாள் நைட்டு கூட சாப்பிடக்கூடாதா, அதை போல் இருக்க முடியாது, அப்போ ஏகாதசி விரதமே வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்துடாதீங்க, அது பாவம். அப்படி நீங்கள் முடிவு எடுப்பதற்கு நான் காரணமாக இருந்தால் எனக்கும் பாவம் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், முடிந்தவர்கள், அதாவது அந்த விரதத்தினுடைய அம்சம் என்ன அப்படின்றத சொல்லியிருக்கோம். எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் எல்லாரும் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. யாரால எப்படி முடியுமோ அந்த அளவிற்கு நீங்கள் இருக்கலாம். தருமி சொல்லுவார் இல்லையா திருவிளையாடலில், அந்த பாட்டில் பிழை இருந்தான்னு அதுக்கு தகுந்தவாறு குறைத்து கொண்டு பரிசை கொடுங்களேன்னு. அதுபோல் நீங்கள் எந்த அளவுக்கு இருந்தாலும் பகவான் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பலனை தருவார். ஏன்னா அந்த கடவுள்ன்றது நம்முடைய பெற்றோரை போல, அம்பாலும் சிவபெருமானும் தாயாரும் விஷ்ணுவும் வந்து நம்முடைய அம்மா அப்பா போல. நம்ம வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டோம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறோம் இல்லையா, அதிலே நமக்கு பலன் கிடைச்சனால நேற்று இரவுலேருந்து இன்று முழுக்க இருந்து நாளை காலை பூர்த்தி பண்ணணும் இல்லையா. நேற்றைக்கு இரவு சிற்றுண்டி எடுத்துக்கொள்ளுங்க. இன்று காலையிலேருந்து இரவு வரைக்கும் அன்ன ஆகாரம் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருக்கணுன்ற ஆசை, ஆனால் உடல் ஒத்துழைக்கலையா, நீராகாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். லிக்விட் டயட்ஸ்ன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது போல் பழரசம்லாம் சாப்பிட்றது, மோர் சாப்பிட்றதுனா உப்பு போடாமல் சாப்பிட்டுக்கணும். அதை போல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இளநீர்லாம் சில பேர் சாப்பிட்றீங்க, அதை போல் நீங்கள் செய்யலாம். அதற்கும் அடுத்து எனக்கு ஏதாவது இல்லை, ஏதாவது ஒரு வேளை கொஞ்சம் சாலிடாக உள்ளே போனால் தான் என்னால் முடியுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா, பழங்கள் சாப்பிட்லாம். அதற்கு அடுத்து பொதுவாக சொல்கிறேன், விரத நாட்களுக்கு உண்டான அந்த ஆகார நியமத்தை சொல்கிறேன். அது வந்து இந்த ஏகாதசிக்கு தான் அப்படின்றது கிடையாது. அப்போ பழங்கள் சாப்பிட்டு போகிறல அப்படின்னு சொல்கிறீங்களா, பூமிக்கு அடியிலே விளையக்கூடிய கிழங்கு வகைகளை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கூட உப்பு போட்டு வேக வைத்து சாப்பிடக்கூடாது. அதாவது விரத நாளில் உப்பு தவிர்க்கணும். அதனால் அந்த கிழங்கு வகைகளை நிலக்கடலையில் இருக்கலையே அதை அப்படியே சாப்பிடலாம். மற்ற கிழங்குகளை வந்து வேக வைத்து உப்பு இல்லாமல் வேக வைத்து சாப்பிடலாம். அவல் சாப்பிடலாம். விரத நாளில் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்றது தான் விரதம். ஆனால் முடியாதவர்களுக்கு மிக விசேஷமான ஒன்று என்னென்னா அவல். அந்த அவல் சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து மூணு வேளையும் உட்காந்து சாப்பாடுக்கு போல் சாப்பிடலாம் அப்படி கிடையாது. ஏதோ ஒரு வேளை முடியலன்னு சொன்னால் சாப்பிடலாம். இப்படி இருக்க வேண்டியது ஆகார நியமம். பிறகு வந்து கண்டிப்பாக விரதம் இருந்தால் கோயிலுக்கு போய் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு தான் வரணும். முடியாதவர்கள் வீட்டில் விளக்கேற்றி பெருமாளை வந்து வழிபடலாம். அன்றைய நாள்ல இருந்து துளசி மாலையோ அல்லது வந்து ஏதாவது பூச்சரமோ கொண்டு போய் பெருமாளுக்கு வந்து நம்ம சாத்தணும். இது வந்து இந்த விரத நாளில் செய்ய வேண்டியது. மறுநாள் துவாதசியில் விரதத்தை பூர்த்தி பண்ணணும். அப்படி பூர்த்தி பண்ணுறதுலேயும் கூடிய ஜோதிட ரீதியான ஒரு விசேஷமான அம்சம் இருக்கிறது. அதுலேருந்து நமக்கு எப்படி பலன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து அடுத்து வர ஏகாதசியில் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ இந்த ஏகாதசியில் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், இதுவும் கூட என்னென்ன பலன்னு லிஸ்ட்டு போட்டு நம்ம அடுத்த ஏகாதசி சொல்கிறோம். இப்போ ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, ஏகாதசி விரதத்தின் மூலமாக கிடைக்காத பலன் என்று ஏதுமே கிடையாது. அதனால் இன்றைய நாள் ஏகாதசி சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. யாரெல்லாம் முடியுமோ விரதம் இருங்க, உபவாசம் இருங்க. முடியாதவர்கள் பெருமாளை வழிபடுங்க, நல்ல பலனை நாம் பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகள். மேஷத்தில் சுக்கிரன், சுக்கிரனோடு சேர்ந்து சந்திரன். மிதுனத்தில் சூரியன், புதன், குரு. சிம்மத்தில் செவ்வாய், கேது. கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, மகத்தான பலனை இன்றைக்கு நீங்கள் பெறப்போகிறீர்கள். ராசியில் சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதோடு சந்திரன் வந்து இணைகின்றார். சந்திரன் இப்போ தேய்பிறை சந்திரன் தான் இருந்தாலும் சுபரான சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்றார். ராசிக்கு அவர் சுகாதிபதியாக இருக்கார். பொதுவாக சுக்கிரன் வந்து சுகங்களுக்கு உண்டான கிரகம்னு சொல்லுவோம். அதனால் இன்றைக்கு நீங்கள் சுகவாசியாக இருக்க போகிறீங்க. பன்னிரெண்டில் சனி இருக்கும்போது எப்படி சுகவாசியாக இருக்க முடியும்? அலைச்சல் கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது. ஒரு சில சமயத்தில் உடம்பு சரியில்லை, சில சமயத்தில் பண கஷ்டம் இருக்கிறது, குடும்பத்தோடு சேர்ந்து இருக்க முடியல, தேச சஞ்சாரம் செய்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியல, பரதேச வாசங்கள்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவ்வப்போது நமக்கு வந்து சில நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும். கடுமையான கோடை காலத்தில் இந்த கத்திரி வெயிலில் கோடை மழை பெஞ்சது இல்லையா, அதுபோல் சில சமயங்கள் வந்து நமக்கு சுகமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அப்போது அதை ஏற்றுக்கொள்ளணும், அனுபவிக்கணும். அப்போ தான் திரும்ப கஷ்டப்படுறதுக்கு உடலில் மனசில் தெம்பு இருக்கும். அப்படியாக இன்றைய நாள் சந்தோஷமான நாள், நிம்மதியான நாள். தேவையான பண வரவு கிடைக்கும், ஓய்வு கிடைக்கும், நல்ல உணவு கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு எழுதப்பட்டு இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் நிதானம், கவனம், எச்சரிக்கை தேவை. எதனால்? இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கின்றது. இதே ஆனி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாளாக இருக்கும், வாழ்த்துகள். ஆனால் பெரும்பாலானவர்கள் டேட் ஆஃப் பர்த் தான் கொண்டாடுறீங்க. ஆனால் நியாயமாக இந்த பிறந்த நாள்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமானது நம்முடைய சாஸ்திரத்தின்படி தமிழ் மாதத்தில் பிறந்த நட்சத்திரம் அன்றைக்கு கொண்டாட வேண்டியது அப்படின்றது இருக்கிறது, ஜென்ம நட்சத்திரம். அப்படிப்பட்டவர்களுக்கு வாழ்த்துகள். அப்போ அந்த பிறந்த நாளை விட நீங்கள் என்ன பண்ணுறீங்க? முதல்ல வந்து எண்ணெய் இட்டு தலைக்கு ஸ்நானம் பண்ணுறீங்க. அதன் பிறகு வந்து புத்தாடை அணிந்து கொள்வீங்க, பெரியவர்களுக்கு நமஸ்காரம் செய்வீங்க, கோயிலுக்கு போய் அபிஷேக அர்ச்சனை எல்லாம் செய்வீங்க, ஏதாவது உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்வீங்க. அப்போ பிறந்த நாள் இதெல்லாம் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு இதனால் பலன் கிடைக்குது, நல்ல விஷயம் செய்கிறீங்க, ஓகே. ஆனால் இதன் பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியம், உங்களுக்கு வரக்கூடிய கண்டங்கள், உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், தோஷங்கள், ஜென்ம நட்சத்திர தோஷம் விலகுவதற்கான பரிகாரமாக இவையெல்லாம் இருக்கிறது. அப்படி அது வந்து ஆனி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் என்பது ஜென்ம நட்சத்திரம். அன்றைய நாளில் கவனமாக இருக்கணும். இந்த விஷயங்கள் எது முடியுமோ செய்யலாம். பெரியவர்களிடத்தில் ஆசீர்வாதம் பெறது செய்யலாம். அதுபோல் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுறது, தர்மம் செய்கிறது, இதில் எது முடியுமோ நீங்கள் செய்யலாம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும். நல்ல நண்பர்கள், உறவினர்களோடு சேர்ந்து இருக்கிறது, பிடித்த இடங்களுக்கு சென்று மகிழ்வது, இந்த சுற்றுலா தலங்கள்லாம் இருக்குல்ல, அது போன்ற இடங்களுக்கு செல்வது, இப்படியான பலன்லாம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. பெரிய மனிதர்களுடைய அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி செய்யலாம், கிடைக்கும்.
ரிஷபம். ரிஷபராசி என்பர்களே, இந்த நாளில் நீங்கள் நல்ல செலவுகளை பண்ண போகிறீங்க. உங்களுக்கு பிடிச்ச செலவெல்லாம் பண்ண போகிறீங்க. இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அது வந்து வீண் போகாது, பலன் தரும். தேவையில்லாமல் இன்றைக்கி அலைய வேண்டியதாக இருக்குது, தேவையில்லாத செலவாக இருக்குது, அப்படி இருக்காது. அந்த செய்யக்கூடிய செயலில் அதிக நேரம் வேணால் எடுத்துக்கலாம், அதிக செலவு வேணால் பண்ணலாம், ஆனால் வேலை நடந்துடும். இன்றைக்கு செலவு செய்து செயல்களை செய்ய வேண்டிய நாளாக இருக்கும். பிடித்த பொருட்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய மகிழக்கூடிய நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறப்போகிறீர்கள். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளை இன்றைக்கு செய்யலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கோடு இருக்கணும், கவனத்தோடு இருக்கணும். பிறரை நம்பி எதிலும் இறங்கக்கூடாது. தெரிந்த விஷயங்களை செய்யணும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகின்றது. கடன் தேவைன்னா கிடைக்கும். குடும்ப செலவுகளுக்காக குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுப மங்கள காரியங்கள், திருமணம், அந்த குடும்ப நபர்கள் சேர்ந்து ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க, இதற்கு பணம் தேவைன்னா பிறருடைய பிறர் மூலம் உதவியாக கிடைக்கிறதுக்கோ அல்லது கடனாக கிடைக்கிறதுக்கோ இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. ராசியில் ராசிநாதன் புதன், அப்புறம் சூரியன், குரு இருக்கார். குரு இருந்தால் ஜென்ம குரு, ஆனால் அவர் தனித்து இல்லை, சூரியன் புதனோடு சேர்ந்து இருக்கார். அதனால் உத்தியோக ரீதியான நல்ல விஷயங்களோ பண விஷயங்களோ திருமண சம்பந்தமான விஷயங்களோ உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பத்தாம் பாவத்தில் சனி இருக்கார், பதினொன்றில் சுக்கிரன் சந்திரன் சேர்ந்திருக்கு. வேலை மூலமாக லாபம் கிடைக்கிற அம்சமானது இருக்கிறது. கடமைகளை செய்யக்கூடிய சக்தியானது கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய கஷ்டங்களில் ஒரு கஷ்டம் என்னன்னு சொன்னால், செய்ய வேண்டிய கடமையை செய்ய முடியாமல் போகிறது. வயோதிகத்தில் தாய் தந்தை பெற்றோர் இருப்பார்கள். அவர்களுக்கு நல்ல மருத்துவ வசதியை செய்து கொடுக்கணுன்ற ஆசை இருக்கும், கையில் பொருள் இருக்காது. பிள்ளைகள் கஷ்டப்படுவாங்க, என் அம்மா அப்பாவுக்கு நான் அதை செய்ய முடியலன்ட்டு. அந்த கஷ்டம் வாழ்நாளில் இவர்கள் வளர்ந்து பெரிய செல்வ சீமானா இருந்தால் கூட அன்றைக்கி நான் அவங்களுக்கு செய்யலையே அப்படின்ற ஏக்கம் இருக்கும். அதுபோன்று இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் பக்கபலம் கிடைத்து பெற்றோரை நன்றாக பார்த்து கொள்ள முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கக்கூடிய யோகமானது இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. இன்றைக்கு நல்ல விஷயங்களுக்கு பிறருடைய உதவி தேவை என்றால் நீங்கள் கோரலாம், பிறர் உதவ முன் வருவார்கள். கலியுகத்தில் கூட இவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு யாரோ ஒருவர் உங்களுக்கு நண்பராக உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக கடவுள் போல இன்றைக்கு காட்சி தருவார். திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் எண்ணி துணிக கருமம், ஒரு விஷயத்தை நன்றாக நிறைய முறை சிந்தித்து பிறகு தொடங்கணும், தொடங்கிய பிறகு அது பலன் தரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய யோகமானது இந்த நாளில் இருக்கிறது. முன்னேற்றம் காண போகிறீர்கள். கடகராசி அன்பர்களே, உத்தியோக ரீதியான சவால்கள் உங்களுக்கு வந்து தீரப்போகிறது. சுயதொழில் வியாபாரம் சம்பந்தமான பெரிய போராட்டங்கள், கஷ்டங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. பத்தாம் பாவம் ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்து அவரோடு சந்திரன் சேர்ந்திருக்கார். கேதுவுடைய சாரத்தில் இருக்கார். அதனால தீர்வு கிடைக்கும். கேது ராகுன்னு சொன்னாலே கெடுபலன் தான் தருவாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. கட்டாயம் அவர்களும் நல்லது செய்வார்கள்.
உலகத்திலே எதுவுமே கெட்டது கிடையாது, முழு கெட்டதும் கிடையாது, முழு நல்லதும் கிடையாது. அதுபோல் மனிதரும் கிடையாது, விலங்கு கிடையாது, எந்த பொருளும் கிடையாது, அதுபோல் அதுபோல் கிரகங்களும் கிடையாது. அப்படி இன்றைய நாளில் பத்தில் சுக்கிரன் சந்திரன், சந்திரனுக்கு கேதுவுடைய சாரம், வேலை சம்பந்தமாக பிஸ்னஸ் சம்பந்தமாக இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு தெரிய வருவது, அதனால் உங்களுக்கு நிம்மதியாக உறக்கம் வருவது, சந்தோஷம் ஏற்படுவது என்ற நாளில் சாத்தியம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல விஷயம் செய்தோம் என்ற ஒரு திருப்தி கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். யாரை வந்து நீங்கள் பகைத்து கொண்டாலும் உடன் பிறந்தவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. கையில் பணமே இல்லை, தரித்திரமான நிலை இருக்கிறது என்று இருக்கக்கூடியவர்களுக்கு கூட கட்டாயம் இன்றைக்கு கையில் வந்து பணத்தை பார்க்க முடியும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஒன்பதுல சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை, பதினோராம் பாவத்தில் சூரியன் புதனுடைய சூரியன் புதன் குருவுடைய சேர்க்கை. அதனால் இன்றைய நாளில் கௌரவத்தோடு இருப்பீர்கள். உயர்கல்வி சிறப்பாக இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும், சொந்த காலில் நிற்க முடியும், நினைத்ததை செய்ய முடியும், பெற்றோரிடத்துல நல்ல பெயர் எடுக்க முடியும், உடன் பிறந்தவர்கள் உதவுவார்கள், நண்பர்கள் நல்லவர்களாக இருந்து கை கொடுப்பார்கள். இந்த பலனெல்லாம் கிடைக்குது. அதாவது பெற்றோருக்கு நீங்கள் நல்லது செய்வீங்க, அதற்கு காரணமாக நண்பர்களோ உடன் பிறந்தவர்களோ இருப்பாங்க. அதுபோல் கௌரவமான நிலையை அடைவீங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க, அதற்கு யாருடைய உதவியோ கிடைக்கும். உயர்கல்வியை படித்து பூர்த்தி பண்ணுவீங்க, நல்ல ஆசிரியர் மெனக்கெட்டு கூட இருந்து உங்களுக்கு அவ்வளோ உதவி இருப்பார், அவ்வளோ உங்களுக்கு உற்சாகப்படுத்தி இருப்பார், ஊக்கப்படுத்தி இருப்பார். இப்படி நல்லவர்களுடைய துணை கொண்டு சாதிக்கக்கூடிய நன்னாளாக இந்த நாள் இருக்கிறது. மக நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டியது அவசியம். குழப்பத்திற்கு ஆளாகாமல் தெளிவாக இருந்தால் போதுமானது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. நல்ல ஒரு குருவோ நல்ல ஒரு நண்பரோ உங்களுக்கு உதவி செய்வார். பெற்றோர் சொல்படி கேட்டு நடப்பது, அவர்களுடைய மனம் குளிர வைப்பது போன்ற விஷயங்களை இன்றைக்கு உங்களால் செய்ய முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. அரசாங்க ரீதியாக உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், கஷ்டங்கள், பயம் போன்ற விஷயங்கள் சரியாகும். அரசு அனுகூலம் பெறுவது அல்லது அரசு சார்ந்த சவாலான ஒரு பிரச்சனையை முடித்தது, இந்த பலன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், கவனமாக இருக்கணுன்றதை நம்ம வழக்கமாக சொல்லிகிட்டே வந்தோம் அவ்வப்போது. அந்த சுக்கிரனோடு சந்திரன் சேர்ந்திருக்கார். அதனால் இன்றைய நாள் சந்திராஷ்டமம். வீண் பொழுதுபோக்குறது, கேளிக்கை, அரட்டை, வெட்டி பேச்சு, நிறைய ஊதாரித்தனமான செலவு எல்லாரும் கிடையாது. யார் இப்படி செய்கிறீர்களோ அவர்களுக்கு தான் சந்திராஷ்டமம் இருப்பதை உணர்வீர்கள். எவர் ஒருவர் தன்னலமற்ற தியாகம் செய்கிறீர்களோ, சுயநலமற்று இருக்கிறீர்களோ, படிப்புனா படிப்பு தான், வேலைன்னா வேலை தான், அப்படி இருக்கிறீர்களோ அவர்களுக்கு இடையூறு பிரச்சனை ஏதும் ஏற்படாதுன்னா சுக்கிரன் சந்திரன் சேர்ந்துரும்போது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா வைராக்கியம் கிடைச்சிரும். சுக்கிரன் சந்திரன் சேரும்போது மைனஸ் என்னன்னு சொன்னால் தீய பழக்கத்தில் அதிக நாட்டம் வந்துடும். அதை பற்றியே தான் என்ன இருக்கும். இன்னமும் அப்படியே உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு சில பேருக்கு கோவிலுக்குள்ளே இருந்தாலும் கூட அந்த இடத்துல காம எண்ணங்கள் வரும். அது எதனால் வருதுன்னா சுக்கிரன் சந்திரன் சேர்ந்திருக்கும். இதில் ராகு தொடர்பு கொண்டு விட்டது என்று சொன்னால் இது அதிகமாகும். அதனால் அந்த சுக்கிரன் சந்திரன் எட்டில் இருக்குது. அப்போ நீங்கள் நல்ல விஷயத்திற்காக போராடினீர்கள் என்று சொன்னால் கட்டாயம் சாதிக்க முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட கஷ்டப்பட்டாவது பலனை அடைய முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தீய விஷயங்கள் எதிலுமே சிக்கிக்கொள்ளாமல் மனதை கட்டுப்பாட்டோடு வைத்திருக்க போராட வேண்டியது இருக்கும். போராடி சாதிப்பீர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட திட்டமிட்டு மிகச்சரியாக உங்களுடைய வேலைகளை இன்றைய நாளை தீர்மானித்து கொண்டால் அதிலேயே கவனமாக இருந்து பாடுபட்டு செய்து முடிப்பீர்கள். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் ஆகச்சிறந்த நன்னாளாக உங்களுக்கு அமைகின்றது. ராசிநாதன் சுக்கிரன் ராசியை பார்த்துட்டு இருக்காரு. அவரோட சந்திரனும் சேர்றார். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் பன்மடங்கு சிறப்பு. தேய்பிறை சந்திரனாக இருக்கார். கன்னிராசிக்கு நம்ம பலன் சொல்லும்போது சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையில் நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குன்னு சொன்னோம். வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது ரெண்டு சுபர்கள் சேர்ந்திருக்கிறாருன்றதால அந்த கெட்டது மட்டுப்படும். சந்தோஷம்னா கூட உலகத்தையே சுற்றி பார்க்கணும், ஃப்ளைட்டில் போகணும், க்ரூஸில் கப்பலில் போகணும், அதிகமான செலவு செய்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நடக்கும். ஆனால் பெரிய அளவிற்கு கெட்ட விஷயங்கள் இருக்காது. ஆனால் சுக்கிரன் சந்திரனில் சந்திரன் இந்த தேய்பிறை சந்திரனாக இருந்து சுக்கிரனும் வந்து பலம் இல்லாமல் இருக்கும்போது, நீச்சம் பெற்று இருக்கும்போது, வக்கரமடைந்து இருக்கும்போது, ராகு கேதுவுடைய தொடர்பை பெற்று இருக்கும்போது, பகை வீடுகளில் இருக்கும்போது, மறைந்த வீடுகளில் இருக்கும்போது பிரச்சனை அதிகமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். தேய்பிறை சந்திரனோடு சேர்ந்தாலும் குருவும் ராசியை பார்க்கிறார். அதனால் ஆறாம் இடத்துல சனியும் இருந்து வைராக்கியத்தை தருகிறார். நினைத்ததை அடைய முடியும். நான் கலைத்துறையில் தான் வருவேன் என்று நினைத்து பலகாலம் போராடக்கூடியவர்களுக்கு சாதிக்கக்கூடிய அம்சம் இருக்கும். சில பேர் அதுபோல் மத்தியம வயது தாண்டி எல்லாம் கலைத்துறையில் ரொம்ப காலம் இருந்து அதன் பிறகு கொடி கட்டி பறப்பாங்க. பல ஆண்டு காலம் தொடர்ந்து வந்து அவங்க இல்லாமல் ஒரு படமே இல்லைன்ற அளவுக்கு இருப்பாங்க. அப்படியெல்லாம் அவங்க வந்து அவ்வளோ காலம் அதற்காக போராடி இருக்கிறார்கள் என்பது அர்த்தம். அப்படியாக நீங்கள் எந்த ஒரு கலையாக இருந்தாலும் சரி அதில் உறுதியாக இருந்தால் அதில் ஷைன் பண்ண முடியும். கல்வியும் கூட ஒரு கலை தான், விளையாட்டும் கூட ஒரு கலை தான். உதாரணமாக ஒருத்தர் கலைத்துறையில் சிறந்து வருவார் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஃபுட்பால் பிளேயராக இருப்பார். எப்படி இது விளையாட்டுத்துறை தானே அப்படின்னு சொன்னால், விளையாட்டுத்துறைன்னு சொல்லும்போது உதாரணத்துக்கு செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டால் கலைத்துறைக்கு சுக்கிரன். ஆனால் சுக்கிரன் தான் நளினமாக இருக்கிறது. அந்த பரதநாட்டியங்களில் அந்த கால் உடல் அசைவுகள் அவ்வளோ முக்கியம் இல்லையா? அந்த கால் பலமாக இருந்து ஆடணும் இல்லையா? அதே காலில் நளினமாக எப்படி அந்த பரதநாட்டியம் ஆடுகிறார்களோ ஃபுட்பாலுக்கும் அந்த டெக்னிக் நேக் தேவை. அப்போ தான் அவங்க போய் கோல் போட முடியும் எதிராளியை ஏமாற்றி.
நான் அந்த அந்த நாசுக்காக. அப்போது சுக்கிரன் பலமாக இருக்கும்போது கலைத்துறையில் வரும்போது விளையாட்டுத்துறையிலும் வரக்கூடிய யோகமானது இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. பெரிய அளவிற்கு வெற்றி பெறுவதற்கு நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதனால் கஷ்டப்பட்டாலும் பலன் கிடைச்சிடும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசித்த செயல்பாட்டின் மூலமாக பலன் பெறுவீர்கள். பிரச்சனையை தெரிந்து கொண்டு தவிர்த்து விடுவீர்கள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. இந்த நாளில் முன்னேற்றம் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்கப் போகிறது. பல காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். அல்லது இப்போ அஷ்டம சனி அஷ்டம குரு வந்த பிறகு புதிதாக ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது அப்படி சொன்னால் அதிலிருந்து கூட நீங்கள் மீண்டு வர முடியும். ஒரு தவறான முடிவை எடுத்துட்டீங்க, வேலையை விட்டுட்டீங்க, அப்போ திரும்ப ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடச்சிரும். அதுபோல் தேவையில்லாமல் ஃப்ரெண்டோட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்க, அவனும் விட்டுட்டு போயிட்டான் பாதியில் சொன்னால் அதுலேருந்து மீண்டு வந்து நீங்கள் வந்து செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்படியாக தவறாக எடுத்த தெரியாமல் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை ஒரு முடிவிலிருந்து மீண்டு வந்து நல்ல பலன் பெறக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. யாருக்கு எது சாதகமாக இருக்கிறதோ அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். எதிர்காலத்தில் சாதிப்போம் என்ற எண்ணம் நம்பிக்கை உருவாகும். ஒரு இலக்கு தெரிய வரும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கும்போது பலனை பெறுவீர்கள். வேகம் கோபத்தை தவிர்க்கணும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு பொருளாதார உயர்வு இன்றைக்கு திருப்திகரமாக இருக்கப் போகின்றது. குடும்ப நலன் கருதிய காரியங்களை செய்து முடிக்கப் போகிறீர்கள். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய உயர்கல்வி ஆசை விருப்பம், அதுபோல் பிள்ளைகளுடைய திருமணம், பிள்ளைகளுடைய வெளிநாட்டு கனவு, இதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. பிள்ளைகளுக்காகவே வாழப்போகிறீர்கள். இந்த நாள் சிந்திக்கப் போகிறீர்கள், செயல்பட போகிறீர்கள், செலவு செய்ய போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இதெல்லாம் உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்தும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நிதானம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஒரு விஷயத்தில் முழுமையான புரிதல் இல்லாமல், தெளிவு இல்லாமல், விருப்பம் இல்லாமல் இருக்கும்போது அதை செய்யறதை காட்டிலும் செய்யாமல் இருக்கலாம் என்பதை இன்றைய நாளில் புரிந்து கொள்ளணும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய யோகமானது இருக்கிறது. வாகன யோகம், மன யோகம், கிரக யோகம், ஆபரண யோகம், இதில் எது தேவையோ, எது உங்களுடைய விருப்பமாக இருக்கிறதோ, முயற்சிக்கிறீர்களோ அது இன்றைக்கு கை வந்து சேரும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல அனுகூலங்கள் ஏற்படும். அரசு சம்பந்தமாக கல்வியில் அனுகூலமா, உத்தியோகம் அனுகூலமா, அல்லது ஏதாவது சலுகை தேவையா, இப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைய நாள் முயற்சி செய்யலாம், பலன் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, மகத்தான பலன் இன்றைக்கு உண்டு. தேய்பிறை சந்திரன் நாலில் இருக்கார், சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். சுக்கிரன் ஐந்து பத்திற்கு அதிபதி. அதனால பெயர் புகழ் பிரபல்ய யோகம் வேணுமா, இந்த நாளில் அதை நாங்கள் வந்து நீங்கள் விரும்பலாம், அதற்கான முயற்சியை செய்யலாம்.
பெரிய இடத்துல போய் படிக்கணும்னு ஆசை இருக்கா? தாராளமாக முயற்சிகளை செய்யலாம். வெளிநாடு சென்று அங்கே படிக்கணும்னு ஆசை இருக்கா? அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு அழகாக கட்டப்பட்ட புத்தம் புது வீட்டை வாங்கி குடியேறணுன்ற ஆசை இருக்கிறதா? அதற்கான விருப்பத்தை சொல்லி அதற்கான ஆரம்பத்தை, அதற்கான முயற்சியை நீங்கள் தொடங்கலாம். இப்படியாக நல்ல பலன் அடைவதற்கான நாளாக இருக்கிறது. உங்களுக்கு அது எந்த பலனாக இருக்கிறதோ அந்த விஷயத்திற்காக நீங்கள் முயற்சி செய்தால் குலதெய்வ வழிபாட்டை செய்து செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. உங்களுடைய முயற்சி உடன் இருக்கக்கூடியவர்கள் துணையோடு சேர்ந்து கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு அனுகூலம் இருக்கிறது, அதுதான் அதிர்ஷ்டம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரிய முயற்சிகள் செய்யும் போது யாரோ ஒருவரை புதியவரை நம்பி அதில் இறங்கக்கூடாது, ஏமாந்து விடக்கூடாது, ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கக்கூடாது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலனானது கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் கூட நீங்கள் உங்களுடைய பணியை செய்தால் போதுமானது, வெற்றி பெறப் போகிறீர்கள். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலம் மிக்க நாளாக இருக்கிறது. காரிய தடை விலகப் போகிறது. நீங்கள் வந்து ஒரு இலக்கை எடுத்துக்கொண்டு அதை அடைய முடியாமல் கஷ்டப்படுறீங்க. ஒரு வீட்டை வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்ற ஒரு இலக்காக இருக்கலாம், அல்லது வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு இலக்காக இருக்கலாம். அதில் பல தடைகளை பார்த்துட்டீங்க, ஆனாலும் கூட உங்களுக்கு அதில் நாட்டம் இருக்கிறதுன்னு சொன்னால் இன்றைய நாளில் அனுகூல பலனானது உண்டாகும். குடும்ப ஒற்றுமைக்காக போராடுறீங்க. நீங்கள் என்னதான் விட்டு கொடுத்து போராடி எல்லாரும் சேர்த்து வைக்கணும் பார்த்தாலும் கூட ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பக்கம் போகிறாங்க. நவகிரகங்கள் மாதிரி வேறொரு பக்கம் திரும்பி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இதெல்லாம் சரியாகும். பிள்ளைகளுடைய ஒற்றுமை, குடும்பத்தில் சந்தோஷம், நீண்ட காலமாக போராடிய அந்த கனவானது நிறைவேறக்கூடிய ஒரு அம்சம், இதெல்லாம் இன்றைக்கு சாதகமாக இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அனுகூலமான அற்புதமான பலா பலாபலனை பெற முடியும். இன்றைக்கு முயற்சி திருவினை ஆக்கும், துணிவு துணையாக இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், தேக ஆரோக்கியம் இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலாபலன் இன்றைய நாளில் வந்து சேரப்போகிறது. குறிப்பாக உடன் இருக்கக்கூடியவர்கள் உங்களோடு ஒருமித்த கருத்தோடு இருப்பார்கள். டீம் ஒர்க், கூட்டு முயற்சி உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். மீனம் மீனராசி அன்பர்களே, பண வரவிற்கான முயற்சியை இன்றைக்கு செய்யலாம். பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை சரி செய்யலாம். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடந்தேறும். உங்களுடைய கைவிட்டு போன பொருளை திரும்ப மீட்க முடியும். இதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு குடும்ப நபர்களுக்காக ஏதாவது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உறுதியாக நம்பிக்கையோடு செய்யலாம், அது நடந்தேறும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலனை பெறுவீர்கள். இன்றைக்கு பிறர் உங்களை பாராட்டக்கூடிய, உங்களுடைய நல்ல உயர்ந்த நல்ல எண்ணத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய, திறமையை தெரிந்து கொள்ளக்கூடிய அம்சம் இருக்கிறது. நல்ல எண்ணத்தை குடும்பத்திலையும் திறமையை வந்து அலுவலகத்திலையும் தெரிந்து கொள்வார்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விட்டு பிடிக்கணும், எதற்கும் அவசரப்படக்கூடாது, காத்திருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அப்போ பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. பணவரவு, பொருளாதார உயர்வு, குடும்பத்தில் சந்தோஷம், வாக்கு பலிதம், வா அந்த பேச்சினால் வெற்றி பெறுவது, வாக்கு சாமர்த்தியம், பேச்சாற்றல், இதெல்லாம் சிறந்த பலனை உங்களுக்கு ஏற்படுத்தவிருக்கிறது.
இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு கிருத்திகை. கிருத்திகை விரதம் வரக்கூடிய நாள் விடுப்பு நாளாக ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. அதனால் கிருத்திகை விரதம் இருக்க முருகப்பெருமானை தரிசிக்க, ஆலயம் செல்ல, வீட்டிலே பூஜை செய்ய தயார்படுத்திக் கொள்வோம். கிருத்திகை விரதத்தினுடைய மகத்துவங்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன பலன்லாம் கிடைக்கும், எப்படி பூஜிக்கணும் போன்ற விஷயங்கள் எல்லாம் நாளை காலை நாம் தெரிந்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.